ரெபேக்கா புரோட்டன் பிறப்பு ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு, மறைவு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. சொந்த தேசம் ஆன்டிகுவா, தரிசன பூமி செயின்ட் தாமஸ், ஜெர்மனி, கானா. நவீன பணிகளின் தாய் என்று அழைக்கப்படும் ரெபேக்கா புரோட்டன் ஒரு காலத்தில் அடிமையாக இருந்தவர். கர்த்தரை தம்முடைய மகிமைக்காக உலகின் பல்வேறு பகுதிகளில் அவரை பயன்படுத்தினார். அவர் ஆறு வயதாக இருந்தபோது ஆன்டிகுவாவில் இருந்து கடத்தப்பட்டு செயின்ட் தாமஸ் தீவுகளில் உள்ள தோட்ட முதலாளிகளுக்கு அடிமையாக விற்கப்பட்டார். அவருடைய எஜமானரின் வீட்டில் அவர் கிறிஸ்தவ நெறிமுறைகளை கற்றுக்கொண்டார். பனிரெண்டாம் வயதில் எஜமானரின் மரணத்திற்கு பிறகு அவர் விடுவிக்கப்பட்டார். செயின்ட் தாமஸில் மிஷனரி ஊழியத்தின் முக்கிய அங்கமாக ரெபேக்கா ஆனார். அடிமை சமூகங்களை சென்றடைய அவர் தினமும் பல மைல்கள் மலைகள் வழியாக நடந்து சென்று நற்செய்தியை போதித்தார். அவர் டச், ஜெர்மன் மற்றும் கிரியோல் மொழிகளில் சரளமாக இருந்தார் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு பைபிள் படிப்புகளை நடத்தினார். பலர் கிறிஸ்துவின் பாதங்களுக்கு கொண்டு வரப்பட்டனர் மற்றும் ரெபேக்கா தீவின் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியானார். அடிமைகள் மீதான அவரது தாக்கத்தால் பீதியடைந்து அடிமைகளின் கிளர்ச்சிக்கு பயந்து உரிமையாளர்கள் அதுக்காக கைது செய்தனர். அவர் ஏழு முறை நீதிமன்றத்தில் அழைத்து வரப்பட்டார். ஒவ்வொரு முறையும் அவர் கிறிஸ்துவை சாட்சியமளிக்கும் வாய்ப்பை பயன்படுத்தினார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் இறக்கும் வரை நோயிலும் வலியிலும் கர்த்தரை சேவித்தார்கள்.